அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. பொதுவாகவே ஷஅபானுடைய பதினைந்தாம் பிறை பராத்துடைய நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த பராத் பெயர் வந்ததன் காரணம் என்னவென்று சொல்லேயானால், இக்ரிமா ரஹ்மத்துல்லா அலை அவர்கள் கூறியுள்ளார்கள், பராத் என்னும் அரபி சொல்லிற்கு விடுதலை என்று பொருள். அந்த புனிதம் அந்த புனிதமிக்க அவ்விரவில் நரகவாசிகள் நரகத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். இதற்குத்தான் பராத் இரவு என்று பெயர் வந்தது. நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் என்னிடம் வந்து தெரிவித்தார்கள், இந்த இரவு ஷாபான் மாதம் பதினைந்தாம் பிறை இந்த இரவாகும். அந்த நாளில் கல்பு கூட்டத்தாரின் ஆடுகளின் ரோமங்களின் எண்ணிக்கை அளவிற்கு நரகத்திலிருந்து அல்லாஹ் நரகவாசிகளை விடுதலை தருகின்றான். இந்த புனிதமான நாட்களில் கூட அல்லாஹ் இருவருடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஷிர்க் வைத்தவர்களுடைய பாவத்தையும் விரோதம் கொள்வர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒரு அறிவிப்பில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கொலை செய்பவனையும் பகைமை புகுட்டுவனையும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த மோசமான செயல்களிலிருந்து அல்லாஹ் உங்களையும் எங்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. இந்த பராத்துடைய இரவை பற்றி மற்றொரு ஹதீஸை பார்த்தோம் என்று சொன்னேயானால், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஷஅபானுடைய பதினைந்தாம் நாள் வந்துவிட்டாலே அந்த நாள் அந்த இரவில் நின்று வணங்கள் என்று கூறினார்கள், பகலில் நோன்பு வையுங்கள் என்று கூறினார்கள். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் கேட்கிறான், என்னிடத்தில் யாரும் பாவ மன்னிப்பு தருவர்கள் உண்டா, அவரை நான் பாவம் மன்னிக்கின்றேன். என்னிடத்தில் நாம் ரிசுக்கு கேட்பவர்கள் உண்டா, அவர்களுக்கு நான் ரிசுக் அளிக்கின்றேன். என்னிடத்தில் யாரும் ஏதும் கேட்பவர்கள் உண்டா, அவருக்கு நான் அவற்றை தருகிறேன். இதே போன்று அல்லாஹ் சுபுகு தொழுகை வரை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஆகவே வருகின்ற பராத்துடைய நாளில் நான் நல்லபடியாக நோன்பு வைத்து இரவில் நின்று வணங்கி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.